கதை பெயர்: பசுமை காட்டில் பாச நண்பர்கள். ஒரு அழகான பசுமை காட்டில் மான், முயல், பச்சைக்கிளி என மூன்று நல்ல நண்பர்கள் வாழ்ந்தனர். மான் மிகவும் வேகமாக ஓடுகிறது. முயல் நன்கு யோசித்து செயல்படுகிறது. பச்சைக்கிளி இனிமையாகப் பாடுகிறது. அவர்கள் தினமும் சேர்ந்து விளையாடி, மரங்களில் ஏறி பூக்களைக் கண்டு மகிழ்வதுண்டு. ஒரு நாள் மழை அதிகமாகப் பெய்யத் தொடங்கியது. வானம் இருண்டது. புயல் காற்று வீசத் தொடங்கியது. மரங்கள் உலுக்கியன, இலைகள் பறந்தன. மான் பயந்து விரைந்தது. எங்கே போவோம்? முயல் அமைதியாகச் சொன்னது, ஒரு பாதுகாப்பான இடம் தேட வேண்டும். பச்சைக்கிளி மேலே பறந்து பார்வை விடுத்தது. அது தொலைவில் ஒரு பெரிய திடமான மரத்தைப் பார்த்தது. அது கீழே இறங்கி, அந்த மரத்தின் ஓரத்தில் உள்ள ஓட்டையில் நாம் பாதுகாப்பாக இருக்கலாம் என்று கூறியது. முயலும் மானும் விரைந்து அங்கு சென்றனர். மூவரும் அந்த ஓட்டையின் உள்ளே புகுந்தனர். புயல் கடந்து சென்றது. வெளிச்சம் மெல்ல வீசியது. வானவில் ஒரு வண்ணக் கம்பளத்தைப் போல வானத்தில் விரிந்தது. மான் குதித்து ஆடியது. முயல் சந்தோஷமாகச் சிரித்தது. பச்சைக்கிளி ஒரு இனிய பாடலைப் பாடியது. நட்பே நம் தஞ்சம், துன்பத்தில் தோழன்தான் வாழ்வு. அந்த நாள் மூவருக்கும் ஒரு மறக்க முடியாத பாடமாக அமைந்தது. பயம் வந்தாலும் நண்பர்களுடன் இருந்தால் எந்தச் சிக்கலையும் கடக்க முடியும் என்பதை அவர்கள் உணர்ந்தனர். அன்று முதல் மூவரும் மேலும் உறுதியான நண்பர்களாகி அந்த பசுமை காட்டில் மகிழ்ச்சியோடு வாழ்.